இன்றைய வழக்கின் முக்கியமான ஒரு விடயமாக வரும் பிப்ரவரி ஆறாம் திகதி கோட்டபாய அவர்களை ஒரு சத்திய கடதாசி ஒன்று முடித்து தருமாறு கோரியிருக்கின்றார்கள் குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்கு வருவதற்கு அவருக்கு என்ன பாதுகாப்பு பிரச்சனையாக இருக்கின்றது என்பதை முற்றுமுழுதாக தெளிவாக குறிப்பிட்டு சொல்ல கூற சொல்லியிருக்கின்றார்கள் நீதிமன்றத்தான் வழக்குக்காக நாங்கள் இன்றைய யாழ்ப்பாண நீதிமன்றத்திற்கு முன்னால் நிற்கின்றோம் குறிப்பாக எங்களுடைய வழக்கறிஞர் நுவான் போபகே மற்றும் எங்களுடைய கட்சியினுடைய மூத்த உறுப்பினர் புப்புது ஜெயக்கூடாவுடன் நானும் இருக்கின்றேன் குறிப்பாக உங்களுக்கு தெரியும் வடகிழக்கிலே தொடர்ச்சியாக காணாமலாக்கப்பட்டோருக்கு என்ன தீர்வு என்று தாய்மார் போராடி கொண்டிருக்கின்றார்கள் அந்த போராட்டத்திற்கு ஆரம்ப காலகட்டத்திலே பதினான்கு வருடத்திற்கு முன்ன இதே நாளில் அதாவது ஒரு மனித உரிமை நாளில் ஒரு மனித உரிமையை போற்றக்கூடிய ஒரு நாளில் லலித் மற்றும் குகன் ஆகியோர் யாழ்ப்பாணத்துக்கு வருகிறந்து காணாமலாக்கப்பட்டோருடைய உறவினர்களோடு இணைந்து ஒரு ஏற்பாடொன்றை செய்வதற்காக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துவதற்காக ஆரம்பகட்ட பணிகளை செய்து கொண்டிருந்தார்கள் அந்த நேரத்தில் அவர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டார்கள் இன்று வரை அவர்கள் தொடர்பாக எந்த விதமான செய்திகளும் இல்லை குறிப்பாக கேலியர் அம்புக்குவெல அவர்கள் பாதுகாப்பு படையினரம் இருக்கின்றார் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார் அந்த அடிப்படையில் அன்றைய பாதுகாப்பு செயலாளராக இருந்தவர் கோட்டபாய ராஜபக்ச எனவே இவர்களிடம் பொறுப்பு இருக்கின்ற பொறுப்பை கூற வேண்டிய அவசிய கடப்பாடு இருக்கின்றது லலித் குகனினுடைய இந்த கடத்தல் காணாமலாக்கப்படுதல் தொடர்பான வழக்கை முற்றாக இல்லாமல் செய்வதற்காக அந்த வழக்கையும் காணாமல் செய்வதற்கான சகல முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள் குறிப்பாக கோட்டபாயவை சாட்சி சொல்வதற்காக அழைத்த பொழுது இந்த யாழ் நீதிமன்றத்துக்கு வருவதற்கு அவர்களுக்கு பாதுகாப்பு பிரச்சனை இருக்கிறதாக தொடர்ச்சியாக கூறிக்கொண்டிருக்கின்றார் இது நாட்டு மக்களையும் யாழ்ப்பாண நீதிமன்றத்தையும் நீதித்துறையையும் பாதுகாப்பையும் அவமதிக்கின்ற ஒரு செயல் என்று நாங்கள் கூறுகின்றோம் தொடர்ச்சியாக ஏனென்றால் கோட்டபாய தன்னுடைய தேர்தல் காலத்தில் எத்தனையோ தடவைகள் யாளுக்கு விஜயம் செய்திருக்கின்றார் யுத்த காலத்தில் எத்தனையோ தடவை விஜயம் செய்திருக்கின்றார் இன்று எந்த ஒரு சிக்கலும் இல்லாத நிலையில் பாதுகாப்பு பிரச்சனை இல்லாத நிலையில் வடக்கு கிழக்கியிருக்கின்றதான் அப்படி இருந்தும் தொடர்ச்சியாக பொய்க் காரணங்களை கூறி நீதிமன்றத்திற்கு வராமல் இருக்கின்ற இந்த கோட்டபாய தொடர்பாக மக்கள் புரிந்து கொள்ளவர் அடுத்தது இந்த கடத்தல் மற்றும் காணாமலாக்களுக்கு பின்னால் இவர்களுடைய பங்களிப்புகள் இருக்கின்றது என்பதை இப்படியான செயற்பாடுகள் மூலம் தொடர்ச்சியாக உறுதிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் எனவே மனித உரிமையை காப்பதற்காக வடகிழக்கில் காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று கோருவதற்காக அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காக வந்த லலித் குகனுக்கு என்ன நடந்தது என்பதை நாங்கள் அறிந்தே தீர்வோம் அவர்களை ஆக்கியோருக்கு தக்க தண்டனை பெற்று கொடுத்தே தீர்வோம் என்ற அடிப்படையில் நாங்கள் இந்த வழக்கை கையாண்டு கொண்டிருக்கின்றோம் நன்றி